ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இது கோயம்புத்தூர் உங்களுக்கு காட்டும். எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? எந்த ஊர் உங்களுக்கு? தமிழை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வரும் எனக்கு. இத்தனை நான் பார்க்கல. இப்போ இது கோயம்புத்தூர் பார்க்கிங்களா? கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தை போடவா உங்களுக்கு? பின்ன கோயம்புத்தூர் காட்டவா? கமெண்ட் நான் தமிழை கமெண்ட் பண்ணால் நான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கோய் ஹாய் ஹாய் கைஸ், என் மக்களே வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காபி குடிச்சிங்களா? உங்களுக்கு வந்து Hi hi guys, tea coffee குடிச்சிங்களா? Tea coffee குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் காட்டு. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
காலையில் வர்றதே இல்லை. ஒரு 2 நாள் 3 நாள் வேலைக்கு போயிட்டு.
<laughs> இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஊர் நல்லா இருக்கா கோயம்புத்தூர்? இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் கணபதி போகிற வழி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காப்பிலாம் குடிச்சிங்களா?
லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சு சொன்னால் கோவப்பட்டு போவீங்க. நான் தெரிஞ்சது என்ன, ஏதாச்சும் சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட. சொன்னால் ஓடிடுது போகுது. லைக்கும் பண்ண மாட்டேன், ஒன்றும் செய்ய முடியுங்க. எதுவுமே சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட. சொன்னால் கோவம் பொசுக்குன்னு கோவம் வந்துடும் உங்களுக்கு. பார்க்காம ஓடுது. என்ன இப்படிலாம் கோவப்படக்கூடாது, நல்லா இருக்காது உடம்புக்கு. பாதுகாப்பு இருக்காது உடம்புக்கு. கோவப்படக்கூடாது. கோவப்பட்டு உடம்பு என்ன ஆகும்? எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் வேலை இருந்தது, அதான். தர்பூசணிக்கு
2 கிலோ 50 ரூபாய்க்கு தர்பூசணி பழங்க, இனிப்பான தர்பூசணி பழங்க, 4 கிலோ 100 ரூபாய், 2 கிலோ 50 ரூபாய்.
4 கிலோ 100 ரூபாய் தான்.
தர்பூசணி பழம் 4 கிலோ 100 ரூபாய், 2 கிலோ 50 ரூபா. 2 கிலோ 2 கிலோ 50 ரூபாய்க்கு இனிப்பான தர்பூசணி பழங்க 2 கிலோ 50 ரூபா. தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழம் 4 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபாங்க, 4 கிலோ 100 ரூபா. 2 கிலோ 50 ரூபாங்க. தர்பூசணி பழங்க, இனிப்பான தர்பூசணி பழங்க 4 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 50 ரூபா. தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழம் 4 கிலோ 100 ரூபாங்க, 2 கிலோ 50 ரூபா. 2 கிலோ 2 கிலோ 50 ரூபாய்க்கு இனிப்பான தர்பூசணி பழங்க 2 கிலோ 50 ரூபா. தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழம் 4 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபாங்க, 4 கிலோ 100 ரூபா. 2 கிலோ 50 ரூபாங்க. தர்பூசணி பழங்க, இனிப்பான தர்பூசணி பழங்க 4 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 50 ரூபா. தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழம் 4 கிலோ 100 ரூபாங்க, 2 கிலோ 50 ரூபா. 2 கிலோ 2 கிலோ 50 ரூபாய்க்கு இனிப்பான தர்பூசணி பழங்க 2 கிலோ 50 ரூபா.
சரி.
தர்பூசணி 4 கிலோ 100 ரூபாயா தர்பூசணி. உங்களுக்கு வேணுமா தர்பூசணி, தண்ணி பழம்? மார்க்கெட்டை போய் வாங்கினா கிலோ 8 ரூபா 10 ரூபா தான் விற்காங்க. கிலோ 8 இல்லை 10 ரூபாய்க்கு வாங்கலாம். 4 கிலோ 100 ரூபாய்க்கு விற்கி. அது 10 கிலோ வாங்கினாலே 100 ரூபா ஆச்சு. இல்லைன்னா 80 ரூபாய்க்கு கொடுப்பான். உங்களுக்கு இப்போ பெட்ரோல் டீசல் வேணும்ல, வண்டிக்கு லாபம் வேணும்ல, அதனால விற்கான். ஆனால் பாருங்க,
கேன்சல் ஆகி
8 ரூபாய்க்கு வாங்கி 15 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கலாம், தப்பு இல்லை. ஆனால் 25 ரூபாய்க்கு விற்கான் ஒரு கிலோ தர்பூசணி. இங்கே 3 2 மடங்கு 3 மடங்காக விற்கான். 8 ரூபாய்க்கு வாங்கி, ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு வாங்கி 8 14 24 ரூபா ஆயிடுச்சுல. வாங்க 3 மணிக்கு எக்ஸ்ட்ரா 1 ரூபா லாபம். ஒரு மணி வச்சு விற்றா நான் கொஞ்சம் தான் 8 ரூபாய்க்கு வாங்கினா 14 ரூபாய்க்கு விற்கலாம்ல. அதில் 100% லாபம் கிடைக்கல இல்லையா? 300% கரெக்டாக 300% இப்போ 100, இப்போ 8 ரூபா போய் 17 ரூபா லாபம் ஆ கரெக்டாக. இப்படிதான் நம்மளையும் ஏமாத்துறாங்க. வாங்கினா நீங்கள் நேராக போய் வாங்கலாம். நேராக போய் வாங்கினா கம்மி தான் மார்க்கெட்டுலாம். வண்டியில் விற்றேன்னு வச்சுக்கோங்க, வாங்கும்போது வாங்கிட்டு போயிடலாம். வீட்டை போய் பார்த்தோன்னா அழுகி போச்சுன்னா திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க முடியாது, வாங்க மாட்டாங்க வண்டியிலலாம். மார்க்கெட்டுலேயும் ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. ஆனால் கம்மி விலை, நமக்கு நஷ்டம் ஆகாது. தர்பூசணி பழம். ஓ அப்புறம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். ஓ லைக் கூட போட மாட்டேங்க. என்னாச்சு உங்களுக்கு? இதே என் மூஞ்ச பார்ப்பீங்களா? பாருங்க, வீட்டுக்குள்ளே இருக்கேன், அதான் தெரியுதா? சரி, லைக்காச்சும் போடுங்க. இப்போ லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். என் மூஞ்சி தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுதா இப்போ?
இங்கே ஒரு பாத்து ரெண்டு போச்சு. அதான் போய் வழி. சரி, வீட்டு பக்கத்துல வச்சு நான் பக்கத்தில் சந்தோஷம்.